ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, one of the top prime time சீரியலில் ப்ரெக்னன்சி ட்ராக் வரப்போகுது. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரெக்டாக 8:30 ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க அண்ணா சீரியலில். ஈவன் இந்த வாரம் அண்ணா ஸ்பெஷல் எபிசோட் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நாளைக்கே 6 மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதில் சேனலில் வந்து ஹிண்டே கொடுத்துருந்தாங்க, முருகன் அருளால் உருவாகும் வாரிசு அப்படின்னு சொல்லி. நான் கூட வந்து யாருக்காக இருக்கும் அப்படின்லாம் யோசித்தேன். Because நம்ம பரணிக்கா இருக்கிறதுக்கு சான்சஸ் குறைவு. Because அவங்க இன்னும் லைஃபே ஸ்டார்ட் பண்ணலை இல்லையா? அண்ட் எசக்கியோடைய ப்ரெக்னன்சி ட்ராக்காக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ப்ரொமோமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம் அவங்க வந்துட்டு முருகர்கிட்ட ஏதோ பூஜையெல்லாம் பண்ணுறாங்க அண்ட் வேண்டுதல் எல்லாம் வச்சு அதையுமே நிறைவேற்றுறாங்க. Because Bharani வந்து அமெரிக்கா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னொரு சைடு எசக்கிக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிட்டு மயக்கம் அடிச்சு விழுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து எனக்குமே ஸ்ட்ரைக் ஆச்சு, ஓகே அப்கமிங்கில் எசக்கியோடைய ப்ரெக்னன்சி ட்ராக் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. பட் இவ்வளோ சீக்கிரம் ப்ரெக்னன்சி ட்ராக் வரும் நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அண்ட் இன்னொரு சைடு சண்முகம் வந்து எப்படி பரணியை தடுத்து நிறுத்த போகிறாங்க? ஒருவேளை எசக்கிக்கு உடம்பு முடியல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அவங்க நிறுத்துறாங்களா, இல்லை வேற ஏதாவது விஷயம் வந்து அவங்கள தடுத்து நிறுத்துதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.